மாலை வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஊரில் தான் பிறந்தது 1958. திருவிதாங்கோடு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தது. பள்ளி படிப்பு முடிச்சுட்டு கல்லூரி படிப்புக்காக எஸ்டி ஹிந்து காலேஜ் நாகர்கோயிலில் ஒரு வருஷம் படித்தேன். அங்கே தான் பிஏ டிகிரி சோசியாலஜி படிச்சுட்டு அப்புறம் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி சென்னை மதுரையில் வந்து எம்ஏ படித்தது. எம்ஃபில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் ஒரு சேஞ்ச் வந்தது. சமூக இயல் வந்து ஒரு சப்ஜெக்ட் எல்லாருக்கும் தெரியும். பொருளாதாரம், சோசியல் சயின்ஸ், இன்ஜினியர் கிடையாது, ஆர்கிடெக்ட் கிடையாது, டாக்டர் கிடையாது. நான் படித்ததே வந்து சோசியல் சயின்ஸ். சமூக இயல் படிச்சுட்டு இருக்கும்போது அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கும்போது டவுன் பிளானிங்னு ஒரு கோர்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கு தெரிஞ்சுது எனக்கு. ஆமாம், அதுக்கு வந்து தகுதி இருக்கணும்னா ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கணும் எம்ஏல. அப்போ தான் அங்கே எடுப்பாங்க அந்த போஸ்ட். அந்த ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டை நான் தான் ஜாயின் பண்ணாங்க சோசியாலஜி. டவுன் பிளானிங் கோர்ஸ் படிக்கணுன்னாக்கா அந்த கம்ப்ளீட்டாக ட்ராயிங்ஸ் வரைக்கணும், பில்டிங்ஸ் எப்படி பண்ணுறது, டவுன் நம்ம ஒரு குடியிருப்பு இருக்குனாக்கா அங்கங்கே ரோடு இருக்கும், வீடுகள் இருக்கும், ஸ்கூல் இருக்கும். அப்போ என்கிட்ட கேட்டாங்க, இதெல்லாம் உங்களுக்கு பண்ண முடியுமா சோசியாலஜி படிச்சுட்டு அப்படின்னு கேட்டாங்க அங்குள்ள ஆசிரியர்கள் வந்து. இப்போ நானும் சொன்னேன், கற்றுக்க தான் வந்திருக்கிறேன், நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா நான் கற்றுக்குவேன், இன்னும் நோ ப்ராப்ளம் அப்படின்னு. அதே கிளாஸில் வந்து பல மாணவர்கள் சோசியாலஜி மட்டும் படித்தவங்க மட்டும் கிடையாது, எம்ஏ எக்கனாமிக்ஸ் படித்தவங்க அங்கே இருப்பாங்க கிளாஸில். அப்போ எம்ஏ ஜியாகிரஃபி படித்தவங்க அது இருப்பாங்க. அப்புறம் சிவில் இன்ஜினியரிங் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிஇ சிவில் இன்ஜினியர் அவங்க இருப்பாங்க. அப்புறம் B Arch, bachelor of architecture, பள்ளி வீடுகள்லாம் கட்டுவாங்களா அந்த இது விஷயம். இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்தே தான் ஒரு கிளாஸ், 2 வருஷம் படிக்கணும் அது. அப்போ அங்கே வேணால் எல்லாம் ஒரு இப்போ நம்ம வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டோம்னாக்கா சிவில் போவாங்க, படிக்க போவாங்க, எம்ஏ படிக்க போவாங்க, எல்லாம் ஒரு கிளாஸில் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, ஒரே பேட்ச் ஸ்டூடெண்ட் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கோர்ஸில் மட்டும் கொஞ்சம் மல்டி டிசிப்ளினரி கோர்ஸ் இது, எல்லோரும் இருப்பாங்க அதில்.
இது வந்து பள்ளியிலேருந்து பள்ளி காலேஜ்லாம் படிச்சுட்டு வரக்கூடியவங்க இருப்பாங்க. அதே கிளாஸில் வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. டவுன் பிளானிங் ஆஃபீஸர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேஷ், பாண்டிச்சேரி, இங்கேருந்தெல்லாம் இருந்தாலும் ரெண்டு ரெண்டு பேர் வருவாங்க. அவங்கள வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்பான்சர் பண்ணி அனுப்புவாங்க. அவங்கள்ட்ட வந்து டிகிரி இருக்கும், மாஸ்டர்ஸ் டிகிரி இருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த மாஸ்டர்ஸ் டிகிரி டவுன் பிளானிங் வந்து தெரியாது, இந்த கோர்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியாது. எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, மாஸ்டர்ஸ் ஸ்கூல் முடிஞ்சாச்சுது, அப்போ என்ன பண்ணுவாங்க, சரி பிஇ இன்ஜினியரிங் போகலாம், இல்லைன்னா நம்ம என்ன டாக்டர் போவாங்க, நீட் எக்ஸாமுக்கு போவாங்க, கொஞ்சம் பேர் வந்து லாயராக போவாங்க. அந்த கொஞ்சம் சுருக்கமாக சொல்ல போனோன்னா இந்த சப்ஜெக்டே வந்து ரொம்ப மாஸ்டர்ஸ் லெவல் தான் ஆரம்பித்தாங்க. முதல்ல மாஸ்டர்ஸ் இன் டவுன் பிளானிங் தான் முதல்ல அண்ணா யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சது 1960ஸ்லாம் வந்து. அப்போ இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து வேறு டிசிப்ளின் வருவாங்க, எல்லோரும் ஒன்றா இருப்பாங்க. ஒரு இன்ஜினியர் என்னுடைய கிளாஸ்மேட்டு, ஒரு ஆர்கிடெக்ட் என்னுடைய கிளாஸ்மேட்டு, அப்புறம் வந்து சோசியல் சயின்ஸ் முடிஞ்சு எக்கனாமிக்ஸ், ஜியாகிரஃபி படித்தவங்க இருப்பாங்க. அது கூட வந்து இந்த கவர்மெண்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க, டிப்ளமோலாம் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணுறாங்க, படிக்கிறாங்க, ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களும் இருப்பாங்க. அப்போ இதுதான் ஒரு 2 வருஷம் கிளாஸ் படிக்கிறது, டவுன் பிளானிங் படிக்கிறது. ஸோ அதில் வந்து ஒரு சேஞ்ச் வந்துச்சு. ஏன்னா சோசியாலஜி முடிச்சுட்டு எப்படி டவுன் பிளானிங் பண்ணுறதுங்கிறது வந்து நிறைய பேர் தெரியாது. அப்போ நானும் பார்த்தா புதுசாக இருக்கலாம், படித்து பார்க்கலாம், நல்லா பண்ணிட்டேன். ஓரளவுக்கு நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். அது வந்து அது அந்த குரூப் அந்த மாதிரி இருக்கும். அது படிக்கிறது எல்லாரும் அவங்க கிளாஸ் கிளாஸ்லேயே வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் இன்னொரு ஆண்டு கற்றுக்கணும். அப்போ தான் அது மொத்தமாக படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கும்போது தான் டவுன் பிளானிங்னு வந்து மாறி இப்போ அந்த கோர்ஸுக்கு படித்து முடித்த உடனே தான் எனக்கு வேலை வந்து நான் அகமதாபாத் போயிட்டாங்க. வந்து என்வாயர்மெண்ட் எஜுகேஷன், இந்த சுற்றுப்புற சூழ்நிலைகளை பற்றி வந்து பள்ளிக்கூட ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆசிரியர்களுக்கும் ட்ரைனிங் பண்ணக்கூடிய ஒரு சென்டர் ஆரம்பித்தாங்க. அங்கே வந்து அங்கே வந்து கிட்டத்தட்ட 6000 டீச்சர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் இந்தியாவில் வந்து. ஒரு சென்டரில் போய் பண்ணதுக்கும் அதுக்கு வந்து எஜுகேஷன் மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணணும், கிரியேட்டிங் அவேர்னஸ். நம்ம ஸ்கூலில் வந்து டெக்ஸ்ட் புக்கில் வந்து நிறைய நம்ம பாடங்கள் சொல்லிக் கொடுக்குறோம்ல, ஃபார்மல் எஜுகேஷன். இது நான் ஃபார்மல் எஜுகேஷன், ஆக்டிவிட்டி பேஸ்ட். அப்போ அதுக்கு நிறைய டீமாக நாங்கள் வந்து ஒர்க் பண்ணி அந்த ஒரு புக்கெல்லாம் எழுதி, அப்படி வாட்டர்னாக்கா நீர், அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அப்போ வந்து நிறைய பிக்சர்ஸ் வந்து டெவலப் பண்ணோம். ஒரு ட்ரீ இருக்குது, அப்புறம் வந்து ஒரு பேர்ட்ஸ் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, மனிதர்கள் இருக்காங்க. அங்கே வந்து என்ன தெரியுமா நாங்கள் வந்து கேப்ஷன் கொடுக்குறது, சேவ் சம் ஃபார் அஸ், எங்களுக்கும் விட்டு விடுங்க, தண்ணி தேவைப்படுது அப்படின்னு. அதை அப்படியே ஒவ்வொரு அதே மாதிரி நிறைய புக்லெட்ஸ்லாம் டெவலப் பண்ணி ஒவ்வொரு ஸ்கூல்லையும் போய் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தோம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இன்ஸ்டிடியூஷன் அது வந்து அது எங்கே எப்படி பண்ணுவாங்கன்னா, அந்த தொண்டு நிறுவனங்கள் கூட சேர்ந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய டிபார்ட்மெண்ட்லேருந்து டீச்சர்ஸை ட்ரைனிங் அவங்க அனுப்புவாங்க. நாங்கள் வந்து தொண்டு நிறுவனத்தோடு சேர்ந்து அந்த மெட்டீரியலை வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிது எனக்கு வந்து ஆசிரியர்களுடைய ட்ரைனிங், டீச்சர்ஸ் ட்ரைனிங் சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த செகண்ட் லெவலில் வந்து TOT, trainers for trainers, trainers for trainers அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி டவுன் பிளானிங்லாம் படிச்சுட்டு தான் நான் வந்து திருப்பி இன்ஸ்டிடியூட், அதே இன்ஸ்டிடியூட் வந்து டெல்லியில் லெக்சர் போஸ்ட் அங்கே ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் எனக்கு வெளிநாட்டில் போய் பிஹெச்டி படிக்க சான்ஸ் கிடச்சிது. அப்போ என்னென்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஒரு டீச்சர், ஒரு parents. Now I have two son and also very important. ஏன் முக்கியமாக நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஒரு டீச்சர், ஒரு பேரண்ட், ஆனால் நம்ம ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இப்போ இதுதான் வந்து முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, நமக்கு வந்து 4 ரோல் இருக்கு. ஒரு ஆசிரியர் மட்டும் இல்லை, படிக்கும்போது ஸ்டூடெண்ட், அதுக்கு மேலே வந்து ஆசிரியர். அப்போ ஆசிரியராக இருக்கும்போது வந்து அது ஒரு ரோல் வந்து. அப்போ அதே டைமில் நம்ம வந்து ஃபேமிலி, அதே ரோல் வந்து நம்ம ஒரு சமுதாயம். இப்போ இங்கே வந்ததில் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான என்ன தோணுதுனாக்கா சமூக தொண்டு. அதுதான் இவங்கெல்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு கூட நிறைய பேர் நான் அதிகமாக தெரியாது, முக்கியமாக நான் பார்த்ததில்லை. இப்போ தான் அந்த அசோசியேஷனாக வந்து அசோசியேஷனுடைய கனெக்ஷன் வந்து எனக்கு வந்து as a student, teacher, parent and a society member. So இதில் என்ன முக்கியமாக இன்னைக்குடைய ஃபங்க்ஷன் வந்து எல்லாருமே வெற்றியாளர்கள், படைப்பாளிகள், ஏதோ படைச்சிருக்காங்க, வெற்றி அடைஞ்சிருக்காங்க, இனி வெற்றி பெற போகக்கூடியவங்களும் இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க இதில் வந்து. ஸோ இவங்களுக்கு வந்து என்ன நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்னாக்கா, நானும் படிக்க போது பார்த்தேன் காம்படிட்டிவ் எக்ஸாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கூலில் இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் புக்கு, அதை ரிலேட்டட் எக்ஸாம்ஸ். இப்போ நிறைய எக்ஸாம் எழுதணும்ல, பரீட்சை எழுதணும். எல்லாத்தையும் படித்து முடிச்சாச்சுனாக்க என்ன பண்ணணும், நமக்கு வந்து வேலைக்கு போனால் அதுவும் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும். ஆனால் நம்ம நிறைய பேருக்கு தெரியாது என்ன காம்படிட்டிவ் எக்ஸாம், என்ன போஸ்ட்டுக்கு போகலாம், என்ன சப்ஜெக்ட்டு, என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், இங்கே எந்த மாதிரி கைடு, இதெல்லாம் நம்மளாம் படிக்கும்போது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ நிறைய சான்சஸ் இருக்குது, இவங்கெல்லாம் நிறைய ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது பெருமையாக இருக்குது எனக்கு வந்து. ஆனால் இதே வந்து நம்ம காலேஜில் இருந்து நான் பண்ணிட்டு இருந்தோம். என் கல்லூரிகளில் வந்து அங்கே ட்ரைனிங் ப்ரோக்ராம்லாம் கொடுப்போம், டீச்சர்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ரைனிங் ப்ரோக்ராம், ஸ்கில் டெவலப்மெண்ட் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த ஃபங்க்ஷனில் வந்ததுக்கு முக்கியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்னென்னா, நம்ம சமூக தொண்டு, social activities, social welfare activities, service mind. அதான் சொல்கிறாங்க எல்லாருமே நிறைய பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு அமைப்போட சந்தர்ப்பம் சார்ந்திருந்து ஒவ்வொரு வேலையும் செய்திருக்காங்க. அவங்க சொன்னாங்க வந்து யாருமே காசு வாங்கலை, ட்ரைனிங் அப்சர்வராக வந்தாங்க, ட்ராவல் பண்ணாங்க, எல்லாமே அவங்க வந்து ஒரு ஒரு விழிப்புணர்ச்சி, நம்ம தான் செய்யணுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து எல்லாரும் பண்ணியிருக்காங்க நல்லபடியாக. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாடம் வந்து என்ன பண்ணிங்க, எவ்வளோ நம்ம வந்து இண்டிவிஜுவலாக டெவலப் பண்ணுறோமோ சமுதாய டெவலப்மெண்ட் இருக்குது, அது முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. நம்முடைய ரோல் வந்து என்ன சமுதாயத்தில் பண்ண முடியும், as a teacher, as a student, as a parent, then we part of the society that one.
இப்போ நான் என்ன இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா, என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய எக்ஸ்பீரியன்ஸ் படி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்கு சொல்லியாச்சுனாக்கா பசங்க முதல்ல சொல்லுவாங்க, ஓ இதில் வந்து 10 வேக்கண்ட் தான் இருக்குது, இதில் வந்து 5 வேக்கண்ட் இருக்குது, எங்கேயும் கிடைக்க போகுது அப்படின்னு. அது ஒரு நெகட்டிவ் திங்கிங் தான் முதல்ல ஃபஸ்ட்டு மைண்டில் வருது ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து. அந்த இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து சரி இதுக்கு எங்கே போய் படிக்கலாம், எங்கே இதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி வந்து முன் வரக்கூடிய சுச்சுவேஷன் வந்து நானே காலேஜ் ஸ்டூடெண்ட் கூட பார்க்குறேன். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இப்போ இவங்களெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அவங்க அந்த லெவலுக்கு வந்து அவங்க வந்து பாட புஸ்தகங்கள்லையோ அவங்களுடைய பாடத்திட்டத்திலேயோ இந்த மாதிரி வந்து வேலை வாய்ப்பு பற்றி உள்ள சப்ஜெக்ட் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதை பற்றி ஒரு ஸ்கூல் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் +1 முடிச்சதுக்கப்புறம் +2 முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்னதுக்கு வேலைக்கு போகலாம். அப்போ இந்த மாதிரி தான் தொண்டு நிறுவனங்கள் தான் இதுக்கு வந்து நிறைய சப்போர்ட்டிவாக இருந்து நிறைய வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம், அவேர்னஸ் கேம்பெயின் மாதிரி நடத்துகிறாங்க வந்து. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னு நினச்சினாக்கா, ஸ்கூல் அந்த அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து when complete the +2 முடிக்கிற டைம் இதுலேயே வந்து ஒரு விழிப்புணர்ச்சி ஸ்கூல்லே பண்ணி காமிக்கலாம் வந்து. இவங்க எந்தெந்த மாதிரி இது மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கி வந்து வெளியில் போயாச்சுன்னா என்னென்ன ஜாப், எந்தெந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும், அதுக்கு எந்த மாதிரி போக முடியும். சில காம்படிஷன் வந்து நமக்கு வந்து எக்ஸாமே எழுதாமலே மார்க் வச்சு வாங்கிடுவாங்க வந்து. சில போஸ்ட்டுக்கு வந்து நம்ம வந்து இன்டர்வியூ போய் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அதை செலக்ட் பண்ணி போயிடுவாங்க வந்து. ஆனால் நான் பார்க்கும்போது நிறைய பசங்க என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, இது 10 போஸ்ட் தான் இருக்குது, 5 போஸ்ட் தான் இருக்குது, நம்ம கிடைக்காங்கிறது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நெகட்டிவ். அதுதான் நான் மாற்றி அமைக்கிறது இல்லை, அது நீயா இருக்கலாம்ல. எல்லாருமே சேர்ந்து வேறு வேறு இடத்துல இருக்கக்கூடியவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பாக சேர்ந்து இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்குடைய நாட்டில் இன்னைக்குடைய சுச்சுவேஷனில் வந்து இது வெரி இம்பார்ட்டன்ட். இது படிக்கும் போது அது அப்ளிகேஷன் போடுவாங்க, இந்த போஸ்ட் இந்த காலேஜில் வந்து இந்த வேகன்சி இருக்குது, இந்த நம்பர் ஆஃப் சீட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வேலைக்கு போகும்போது வந்து இது எனக்கு கிடைக்காது அப்படின்னு. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் தான் இருக்கும். பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, சார் ஒரு போஸ்ட் தான் சார் இருக்குது அப்படின்னு. ஐயா ஒரு போஸ்ட் ஒன்றும் கிடைக்காதா, நீ பண்ண முடியாதா? நானும் கூட அண்ணா யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸர் போஸ்ட் ஒரு போஸ்ட் தான் இருந்தேன், நான் தான் அப்ளை பண்ணேன். டெல்லி ஸ்கூலில் அப்ளை பண்ணும்போது அங்கேயும் ஒரு போஸ்ட் தான் இருந்தேன், நான் தான் அப்ளை பண்ணேன். அப்போ இதில் என்ன தெரியுதுன்னாக்கா, as a student, as a teacher, நம்ம என்ன பண்ணணும்னாக்கா ஒரு மாணவர் மத்தியில் வந்து ஒரு நெகட்டிவ் திங்கிங் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வழியை உருவாக்கணும். இப்போ ஒரு போஸ்ட் தான் நான் எனக்கு ஒரு போஸ்ட் தான் இருக்குது. இப்போ நான் எப்படி ப்ரிப்பேர், அப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணணும்ல. சும்மா போனாங்கன்னா நம்ம போனோன்னு எடுத்து கொடுக்க மாட்டாங்க ஜாப்பை. அப்போ அந்த ஒரு மைண்டு செட் ஆகுது எனக்கு. ஓகே, இது எப்படியா நம்ம வாங்கி தான், இதை எப்படியா நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம், கிடைக்கலன்னா அடுத்த போஸ்ட் போகலாம். இப்போ சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, நான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணேன் எனக்கு கிடைக்கல. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃபர்தர். இதோட என்ன முடிய போகிறது இல்லை, வேற போஸ்ட் வரும்ல, you can apply for that. நீ இன்னொரு போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணு. ஒரு போஸ்ட்டில் வந்து 1000 பேர் அப்ளை பண்ணுவாங்க, ஒரு ஆள் தான் கொடுப்பாங்க. 99 பேர் கொடுக்கல இல்லை. இப்போ 99 பேரும் திறமை இல்லைன்னு கிடையாது இல்லை.
அப்போ 99 பேர் என்ன நினைப்பாங்க, ஓகே நம்ம இந்த அடுத்த போஸ்ட் இல்லை, இந்த போஸ்ட் கிடைக்கல, இனிமேல் நம்ம ஒன்றுமே கிடைக்காதுங்கிற மாதிரி திங்க் பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து. அப்படியே திங்க் பண்ணாச்சுனாக்கா நமக்கு வந்து ஒன்றுமே முடிய முடியாது. இதுக்கு தான் இந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். Which நான் பார்க்கும்போது வந்து இந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து மாப் எக்ஸாம் வச்சு அதுக்கு ப்ரைஸ் எல்லாம் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகும், ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸுக்கும். Of course parents also important. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸினுடைய டிசிஷன் வந்து ஸ்டூடெண்ட் எடுக்க மாட்டாங்க, பேரண்ட்ஸோட தான் கன்சல்ட் பண்ணி தான் எடுப்பாங்க வந்து. அதனால் அந்த விழிப்புணர்வு பயிற்சியிலேருந்து பேரண்ட்ஸுக்கு தனியாக கூட நம்ம வந்து பண்ணுவோம் செப்பரேட்டாட்டு வந்து. அப்போ விஜயவாடாவில் இருக்கும்போது வந்து நிறைய நியூஸ் பேப்பர் கம்பெனிஸ் வந்து வந்து பர்ஸ்பெக்டிவ் ஃபியூச்சர் எஜுகேஷனை பற்றி வந்து ஒன் டே ஒர்க் ஷாப் நடத்துவாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு கம்பெனியில் உள்ள ஆட்கள் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து உங்கள் சப்ஜெக்டில் என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, அதனால வந்து எங்கே வேலை கிடைக்கும், இதெல்லாம் வந்து வந்து விழிப்புணர்ச்சிகள் நடத்துகிறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம ஊரில் இது நடக்குதுன்னாக்கா ரொம்ப முக்கியமான விஷயம் இது வந்து. அதுக்கு எத்தனையோ இன்னும் மனசுகள் ஒன்றா சேர்ந்துருக்கு இங்கே வந்து, ஒரு ஆள் மட்டும் கிடையாது. ஸோ அதை பார்க்கும்போது பெருமையாக இருக்கிறது வந்து எனக்கு. இனிமேல் நான் இப்போ வந்து ரிட்டையர்ட் ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட் ஒரு 2 வருஷமாக தான் ஊரோட வந்து அதிகமாக கனெக்ட் ஆகியிருக்கேன். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 40, 50, 45 இயர்ஸ் வந்து ஊர்லேருந்து வெளியே தான் போயிட்டேன் ஃபுல்லாகவே. ஸோ அதனால் வந்து ஒரு அமைப்போடு வந்து சேர்ந்து நம்மளால் ஏதாவது செய்ய முடியுமாங்கிறது வந்து நான் பார்க்கும்போது வந்து நிறைய செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதை இந்த அசோசியேஷன் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பளித்து இதில் வந்து தலைமை தாங்க விளத்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அன்சார் சார் வந்து பயங்கர வந்து எனக்கு தெரியாது, நான் ஒரு தான் ஃபஸ்ட் நான் மீட் பண்ணேன், ஃபோன் தான் பேசினேன் ஃபஸ்ட்டில் பேசும்போது வந்து. அதனால் வந்து இவங்கெல்லாம் நான் வந்து நம்ம உஸ்மான் சாரை வந்து நான் அடிக்கடி வந்து டிஜிட்டலாக கனெக்ட் பண்ணி பார்ப்பேன். இவங்க வந்து ஓகே கேரளா அசோசியேஷன் ஒன்று, சாரி கன்னியாகுமரி அசோசியேஷனில் வந்து நானும் மெம்பராக இருக்கேன். ஸோ அதை நான் அடிக்கடி பார்க்குறது உண்டு. சரி இவங்கெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நானும் கொஞ்சம் பிஸியாக இருக்கனால வந்து அடிக்கடி வெளியில் போயிடுவேன். அந்த நேக்கெல்லாம் வந்தாச்சுனாக்கா அடிக்கடி வெளியில் போய் வந்து இன்ஸ்பெக்ஷனுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கும். இப்போ அதுக்கு சென்னையில் இருந்தனால தான் ஒரு வசதியாக இருக்குது. அதனால வந்து ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை வந்து உருவாக்கி கொடுத்தது உஸ்மான் சாரு, அன்சார் சார், எல்லாத்துக்கும் உங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.